சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரியும் பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்திட வலியுறுத்தியும் அருந்ததியினர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் சார்பில் திருவள்ளூரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே அருந்ததியினர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பட்டியலின இடஒதுக்கீட்டை இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்திடக் கோரியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பினை ஏற்று தமிழகத்தில் பட்டியலின இடஒதுக்கீடு வகைப்பாடு செய்திடக் கோரியும் அருந்ததியினர் இடஒதுக்கீட்டை மடைமாற்றம் செய்யும் அரசாணை அறுபத்தி ஒன்று சியை நீக்கிடக் கோரியும் பட்டியலின மக்களுக்கான தனி சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தொகுதிகளில் அருந்ததியினருக்கும் உரிய பங்கீடு வழங்கிட வலியுறுத்தியும் ஆதிதிராவிடர் நலத்துறையை பட்டியல் சமூக நீதித்துறையென மாற்றம் செய்திட கோரியும் அருந்ததியினர் நலவாரியம் அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கத்தினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒதுக்கீடு போராட்ட இயக்கத்தின் சார்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்றைக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு எம்ஆர்பிஎஸ் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்த கோரியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பினை ஏற்று தமிழ்நாட்டில் பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கியமாக அருந்ததியின மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய, அருந்ததியின மக்களை பின்னோக்கி செல்லக்கூடிய அரசாணை அறுபத்தொன்னை நீக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கடுமையாக திமுக அரசுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்தோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரவேற்ற பிறகு நாங்கள் முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று அனுமதி கேட்டும் அனுமதி வழங்கவில்லை. இன்றைக்கு இந்த எம்ஆர்பிஎஸ்ஸின் சார்பாக அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த பத்திரிகையாளர்களின் வாயிலாக தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்களுக்கு தயவு கூர்ந்து அருந்ததியின மக்களுக்கு எதிராக உள்ள அரசாணை அறுபத்தி ஒன்றை திருத்தம் செய்திடுங்கள் மற்றும் ரோஸ்டரில் உள்ள அந்த நிலைப்பாட்டை மாற்றிடுங்கள், ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்துங்கள். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களில் அருந்ததியருடைய சாதி சான்றிதழ்லேயே வந்து ஆதி திராவிடம் இருக்குது. பல மாவட்டங்களில் பழைய ஜீவன் அடிப்படையில், அண்ணன் சொன்ன மாதிரி பழைய ஜீவன் அடிப்படையில் வந்து எம்ஜிஆர் காலத்தில் வந்து ஆதி திராவிடர் எப்படி கொண்டு வந்தாங்க, அதன் அடிப்படையில் இருக்குது. அதனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்னவோ எடுக்கிறாங்க, ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் வந்து கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது எஸ்சி எஸ்டினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வருது, ஜாதி வாரியான கணக்கெடுப்பும் வருது. ஆனால் ஆதி திராவிட சாதி சான்றிதழ் இருக்கிறதுனால அந்த மக்கள் தொகையில் சேர்றாங்களே தவிர அருந்ததியர் என்ற எண்ணிக்கை வந்து கூடலை. அதனால் இதை கண்காணிக்கணும். தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கணுன்றதை எம்ஆர்பிஎஸ் சார்பாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். தா லோகேஷ்குமார், அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம், மகாஜன சோசியலிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மாநில தலைவர். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.